அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மாணவர்கள் உற்சாகம். வரும் கல்வியாண்டு விடுமுறை நாட்கள் மீண்டும் அறிவிக்கப்பட்டதாக தற்போது புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் தேதி மாற்றப்படுமா என்ன முக்கியமான அறிவிப்புகள் தற்போது பள்ளி கல்வித்துறை அறிவிக்கப்பட்டனர். எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பள்ளிகள் திறப்பு தேதி பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகம் முழுவதும் பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை விடப்பட்டது. வெயில் மாறி பல பகுதியில் மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் திட்டமிட்டபடி ஜூன் மாதம் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அதற்கான தேதி கட்டாயம் எதிர்பார்க்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். ஒருவேளை வெயிலின் தாக்கம் அதிகரித்தால் பள்ளிகள் திறப்பு தேதி தள்ளி போகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதற்கு கல்வித்துறை அமைச்சரும் குறித்து இறுதி ஆலோசனை எனவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் வரும் கல்வியாண்டில் வரக்கூடிய பொது விடுமுறை நாட்கள் குறித்து மாணவர்களுக்கு எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. ஜூன் மாதம் ஏழாம் தேதி பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்பட உள்ளதன் காரணமாக அன்றைய நாட்கள் பள்ளிகளுக்கு விடுமுறை. அதைத் தொடர்ந்து ஜூலை மாதம் ஆறாம் தேதி மொகரம் பண்டிகைக்கு அன்றைய நாட்களும் பள்ளிகள் விடுமுறை. ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் நாட்கள், அதாவது ஆகஸ்ட் மாதத்தில் மூன்று நாட்களுக்கு விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டனர். பாஞ்சாம் தேதி, பதினாறாம் தேதி மற்றும் இருபத்தி ஏழாம் தேதி என மூன்று நாட்களுக்கும் விடுமுறை விடப்படும். செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி, அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி மற்றும் ஆயுத பூஜையான இரண்டாம் தேதியும் விடுமுறை விடப்படும். குறிப்பாக இருபதாம் தேதியும் விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி என அன்றைய நாட்களும் பள்ளியில் கட்டாயம் விடுமுறை விடப்படும். குறிப்பாக ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி என அன்றைய நாட்களும் விடுமுறை விடப்படும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இன்று மற்றும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் கன முதல் மிக கனமழை கொட்டி தீர்க்கின்ற காரணத்திற்காக கேரளா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள் பள்ளிகளுக்கு இன்றைய நாட்கள் விடுமுறை விடப்பட்டன. தற்போது மாவட்ட வாரியாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் மழையின் தீவிரம் பொறுத்து மீண்டும் பள்ளிகள் விடுமுறை விடப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது நிலவரப்படி ஜூன் மாதம் கட்டாயம் பள்ளிகள் திறக்கப்படும் அறிவிக்கப்பட்டாலும் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக விடுமுறை தேதி விடுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.